ஸோ இந்த குளிர்காலம் அப்படின்னா தலைக்கு குளிச்சாலே எனக்கு வந்து தலைவலி உண்டாகும். குனிஞ்சா தலை வந்து ரொம்பவே வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைபாரம் அதிகமாக இருக்கிறதுனால உடம்போட வெப்பநிலை கூட அதிகரித்து எனக்கு வந்து ஜுரம் வர மாதிரி இருக்கும். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தலைவலி, தலைபாரம் இதை சரி செய்யக்கூடிய வீட்டு குறிப்புகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த குளிர்காலம் அப்படின்னா தலைக்கு குளிச்சாலே எனக்கு வந்து தலைவலி உண்டாகும் doctor. தலை வந்து ரொம்ப பாரமாகவே வந்து இருக்கும். அந்த நாள் முழுவதுமே வந்து எனக்கு குனிஞ்சா தலை வந்து ரொம்பவே வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின் கழுத்து பகுதியில் நல்ல ஒரு வலி உண்டாகிறது. ஸோ தலைபாரம் அதிகமாக இருக்கிறதுனால உடம்போட வெப்பநிலை கூட அதிகரித்து எனக்கு வந்து ஜுரம் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னா நமக்கு தலையில் இருக்கக்கூடிய சைனஸ் ஏரியாக்களில் நீர் கோர்த்துருக்கு, இல்லைன்னா சளி உண்டாகியிருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ நம்மளுடைய தலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சில காற்றறைகள் வந்து இருக்கும். இதை தான் வந்து சைனஸ் ஏரியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து காற்று மட்டும் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய குரல் வந்து நல்லா கணீர்னு வந்து இருக்கும். ஒருவேளை காற்றுக்கு பதிலாக அங்கே வந்து நீர் தேங்க ஆரம்பிக்கிறதோ, அதில் அங்கே வந்து சளி வந்து தேங்க ஆரம்பிக்குது அப்படின்னா நமக்கு நம்மளுடைய குரல் வந்து மாற்றம் வந்து உண்டாகும். தலை பாரம் வந்து உண்டாகும். தலைக்கு வந்து தண்ணி ஊற்றுனாங்க அப்படின்னாலே வந்து எனக்கு நல்ல தலைபாரம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமாக எனக்கு வந்து குனிஞ்சோம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு தலை பாரமாக வந்து இருக்குது. சில பேர் வந்து அந்த நாட்களில் எனக்கு மூக்கடைப்பு வந்து உண்டாகுது. ஸோ தலைவலி வந்து ரொம்பவே பாதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. கண் பார்வையில் கூட சில சமயங்களில் குறைபாடுகள் உண்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சைனஸ் ஏரியாக்களில் வந்து நீர் தேங்குறதோ சளி தேங்குறது தான் வந்து இந்த மாதிரி தலைபாரம் உண்டாகிறதுக்கு முக்கியமான காரணம். இது எதனாலெல்லாம் உருவாகுது அப்படின்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே அவங்க உடல் வந்து கஃபத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடம்போட வெப்பநிலை கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ பித்த உடலாக வந்து இருப்பாங்க. அந்த நிலைகளில் வந்து அவங்க அடிக்கடி வந்து தலையில் வந்து தண்ணி ஊற்றுறது, ஸோ அப்போது சமயங்களில் சரியாக வந்து தலையை வந்து துவட்டாமல் வந்து விடுறது, இந்த மாதிரியான காரணங்களால் ஆரம்ப கட்டத்தில் அவங்களுக்கு வந்து சைனஸ் ஏரியாக்களில் நீர் தேங்க ஆரம்பிக்கும். இது இல்லாமல் சிலருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் அவங்களோட உடலில் வந்து இந்த நீர் தேக்கங்கள் வந்து உருவாகலாம். அந்த மாதிரி நிலைகளில் வந்து இந்த சைனஸ் ஏரியாக்களில் நீர் தேக்கம் உண்டாகி அங்கே வந்து ஒரு இன்ஃப்ளமேஷனும் உருவாகி சளி வந்து தேங்குது அப்படின்னா தான் வந்து தலைபாரம் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி சைனஸ் ஏரியாக்களில் வந்து அவங்களுக்கு வந்து சளியோ நீரோ தேங்கி அதனால் தலைபாரம் உண்டாகுது அப்படின்னா நீங்கள் ஆவி பிடிக்கிற மெத்தட்ஸை வந்து பயன்படுத்தலாம். ஸோ ஆரம்ப கட்டத்தில் தான் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நல்லா வெந்நீரில் நீங்கள் மஞ்சள், நொச்சி இலைகள், எலுமிச்சையோட தோல் இதெல்லாம் போட்டு நல்லா நீங்கள் வந்து ஆவி பிடிக்கலாம். அந்த மாதிரி ஆவி பிடிக்கும் பொழுதே அந்த சைனஸ் ஏரியாக்களில் இருக்கக்கூடிய நீர் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது இல்லாமல் நல்ல அந்த தலைக்கு குளித்த அன்னைக்கு வந்து நீங்கள் மோரோ இல்லை வந்து குளிர்ச்சியான உணவுப் பொருட்களோ வந்து எடுத்துக்காமல் நல்ல ரசம் மாதிரியான கொஞ்சம் உடம்புக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கலாம். தூதுவளை சேர்ந்த ரசம் வந்து எடுத்துக்கலாம். திப்பிலி ரசம் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனையோட தீவிரம் அதிகமாகாமல் தவிர்த்துக்கலாம். இது இல்லாமல் தும்பையோட சாறு, இந்த தும்பையோட சாறு வந்து நீங்கள் ரெண்டு மூக்கு துளிகளையும் மூக்குலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சொட்டு வந்து நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அதனுடைய அந்த மூக்கில் இருக்கிற அடைப்பு இது எல்லாமே வந்து குறையும். இது வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய நிலை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது எப்போவுமே இருக்கும் doctor, நான் வந்து தலைக்கு குளிச்சனாலே கண்டிப்பாக வந்து எனக்கு தலைவலி உண்டாகும், தலைபாரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ மஞ்சள், நல்ல விரலி மஞ்சள், அது கூட வந்து சுக்கு பொடி, இது ரெண்டையுமே வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு நல்லா ஒரு அரை டம்ளருக்கு மேலே தண்ணி விட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணணும். அந்த மாதிரி சூடு பண்ணோன்னா அது நல்லா வந்து திக்காக வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்த பிறகு அதை வந்து நம்மளுடைய நெற்றி பகுதி, அதே மாதிரி மூக்கோட பக்கவாட்டு பகுதிகள், அதே மாதிரி கன்ன பகுதிகள் எல்லாம் வந்து நல்லா ஒரு பற்று போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நல்லா வந்து நம்ம வெந்நீரால் முகத்தை கழுவணும். அந்த மாதிரி கழுவும் பொழுது நமக்கு அந்த சைனஸ் ஏரியாக்களில் இருக்கக்கூடிய சளி எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ கூடுதலாக நசியத்திற்கான, அதாவது மூக்கில் வந்து எண்ணெய் துளிகளை வந்து விடக்கூடிய ஒரு சிகிச்சை முறையும் வந்து இருக்குது. அந்த மாதிரியான சிகிச்சை முறைகளையும் வந்து நம்ம பண்ணும் பொழுது இந்த சைனஸ் ஏரியாக்களில் இருக்கக்கூடிய சளி குறைஞ்சு தலைபாரம் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் நீர்க்கோவை மாத்திரை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அந்த நீர்க்கோவை மாத்திரையும் வந்து நீங்கள் வாங்கி நெற்றியில் வந்து பற்று போடலாம். ஸோ அந்த மாதிரி பற்று போடும்போது உங்களுக்கு நல்லா அங்கே இருக்கக்கூடிய நீர்த்துவம் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ கூடுதலாக நம்ம உடம்போட வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்குது, இல்லை வந்து உடம்புல கஃபம் வந்து அதிகமாக இருக்கா, இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து மருத்துவரோட ஆலோசனையோட ஆரம்ப கட்டத்தில் கஃபத்தை குறைக்கக்கூடிய சில உணவு முறை மாற்றங்கள், கூடுதலாக எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு முறைகள். ஸோ ஏன்னா தலைபாரம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே சாதாரணமாக குளித்தாலே எனக்கு தலைபாரம் இருக்குது, ஆனால் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா இன்னும் அதிகமாகிடுமே அப்படின்னு நிறைய பேர் பயப்படுவாங்க. இல்லை, அந்த மாதிரியான நிலைகளை சில வகையான மருந்துகளால் செய்யப்பட்ட தைலங்கள் வந்து இருக்குது. சுக்கு thailam, பீனிச thailam, ஸோ இந்த மாதிரியான தைலங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த தைலத்தை வந்து நம்ம தேய்ச்சி குளிக்கும்போது தலைபாரம் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். கூடுதலாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த கஃபம் குறைஞ்ச பிறகு அந்த சைனசைட்டிஸ், அதாவது வந்து தலைபாரத்துக்கு காரணமான பித்தத்தையும் குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளையும் வந்து நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கும்போது நிரந்தரமாக இந்த பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியும். தலைவலி, தலைபாரம் வந்து இருக்குது அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் ஆவி பிடிக்கக்கூடிய மெத்தட்ஸை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதற்கு நொச்சி இலை, அது கூட மஞ்சள், எலுமிச்சை தோல் சேர்ந்த மாதிரி நம்ம வந்து ஆவி பிடிக்கக்கூடிய முறைகளை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அடுத்து நம்ம தும்பையோட சாறு வந்து மூக்கு துளைகளில் வந்து விடுறது. ஸோ அடுத்த கட்டமாக வந்து சிலருக்கு எப்போவுமே நான் தலைக்கு குளிச்சாலே வந்து தலைபாரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சுக்கு மஞ்சள் சேர்த்து அதை வந்து பற்று மாதிரி வந்து தயாரிச்சுட்டு அதை வந்து நெற்றியில் வந்து நம்ம பற்று போடலாம். மூக்கோட பக்கவாட்டு பகுதிகள், கண்ண பகுதிகளெலாம் வந்து நல்லா பற்று போடலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுதும் உங்களுக்கு அந்த தலைபாரம் வந்து குறையும். ஸோ நோய் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஸோ எனக்கு தலைக்கு குளிக்கலைன்னா கூட தலைபாரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க மூக்கில் எண்ணெய் விடக்கூடிய அந்த நசிய சிகிச்சை முறைகளை ஃபாலோ பண்ணலாம். நீர்க்கோவை மாத்திரையை வந்து நீங்கள் பற்று போடலாம். இந்த மாதிரியான மருத்துவ முறைகளோட உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கஃபத்தை குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளும், கஃபம் குறைஞ்ச பிறகு அந்த நோய்க்கு மூல காரணமான பித்தத்தை குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா தலைபாரம், சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிரந்தரமாக வந்து விடுபடலாம். ஸோ இன்றைக்கு தலைபாரம், தலைவலி இது எதனால் வந்து உண்டாகுது, இது ஆரம்ப கட்டத்தில் என்னெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம், அதே மாதிரி நோய் வந்து அதிகமான என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.